அனைவருக்கும் வணக்கம். இப்போ மழை வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, அதோட வந்து அதிகமாக என்ன அவங்க வந்து பேச்சு பொருளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து நேற்று வந்து நிவாரணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு அவர் இருக்கிற இடத்துக்கு வர வச்சு அங்கே வந்து ஒரு 300 பேருக்கு வந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதாவது நிவாரண பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இன்னைக்கு வந்து விவாத பொருளாக இருக்குது. சில பேர் வந்து அவர் கொடுத்த சரிங்கிறாங்க, சில பேர் தவறுங்கிறாங்க, இப்போல்லாம் செஞ்சிருக்க கூடாதுங்கிறாங்க. அதில் வந்து நம்ம நேசிக்கிற அண்ணன்கள் மேற்கொண்டு வந்து ஏன் உடச்சி சொல்லணும்னா நம்ம அண்ணன் சீமான் அவர்களே வந்து இல்லை தம்பி போனாங்களாம் வந்து கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பெருந்தன்மையான அந்த வார்த்தைகளை இந்த சமயத்தில் மேற்கொண்டு சீமான் அண்ணன் விஜய்க்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட பார்வைகள்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து எடுத்து சொல்ல வேண்டியதானே இருக்கிறோம். அதான் சரியாகவும் இருக்கும். சாதாரணமாக சொல்லிட்டு போகிறதோடு இல்லாமல் நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எந்தெந்த வெள்ளங்கள் நம்ம பார்த்தப்போ அதெல்லாம் எப்படி எப்படிலாம் நம்ம அப்ரோச் பண்ணோம், மக்கள்கிட்ட போய் நம்ம வந்து எப்படி வந்து நம்ம சேர்ந்து நின்னோம், அதை பற்றியும், அதே போல் இவரோட கொள்கை தலைவருங்கிறாங்கல்ல, அந்த கொள்கை தலைவரெல்லாம் வந்து கொஞ்ச நாச்சும் வந்து பின்பற்றுறாரா, ஏன்னா இவரோட கொள்கை தலைவர், அதை பற்றியும் இது கொஞ்சம் வந்து தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த காணொலி போடுறேன். பார்த்துருவோமா? வரும்போதே வந்து முதல்ல சரியாக வரணும். ஏன்னா முதல் கோணல் முற்றும் கோணலுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இப்போ நடக்கிறது எல்லாமே. இன்னும் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு சந்திப்பு கூட நடக்கலை. அதுக்குள்ள மக்கள் சந்திப்புங்கிறத நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து அந்த விவசாயிகள் எங்களுக்கு வந்து நிலம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி வந்து செஞ்சுருந்தீங்க, அது கூட சரி, அதை கடந்துடலாமே. அதை விட்டுட்டு இப்போ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளம் வந்து அங்கே மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மக்களை கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்து இங்கே சென்னையில் உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து நான் நிவாரணப் பொருட்கள்லாம் தந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசுகிறீங்க. அவங்கள்ட்ட ஒரு மன்னிப்பு கூட கேட்டிருக்கீங்க. நாங்கள் வந்தோம்னா கூட்டம் அதிகமாகிடும், அதனால நாங்கள் வரல, அதனால நீங்கள் என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே வந்து உட்காந்து அவங்களுக்கு எல்லாம் செய்துக்கிட்டு அவங்கள்ட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்துருக்கீங்க. அங்கே வந்து என்னால் இவ்வளோ நேரம்லாம் பேச முடியாது அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க ஐயா விஜய் அவர்கள். ஏன்னா இன்னைக்கு அவர் பெரிய அரசியல்வாதி இல்லை. வரும்போது பக்கத்தில் வந்து யாரெல்லாம் நம்ம வச்சிருக்கிறோம், நம்மளோட கொள்கைகளை வந்து நம்ம எப்படி எடுத்து வைக்கிறோங்கிற பொறுத்தாங்க இருக்கு அந்த பயணமே. இப்போ இவ்வளோ ஒரு தடுமாற்றம் என்னத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் விஜய் வந்து என்ன செய்யறாப்புல, யாரோ ஒரு மக்க வந்து பக்கத்தில் உட்கார வச்சிருக்காப்புல இருக்கு. அதனாலதான் அவங்க சொல்றதெல்லாம் இவர் கேட்டு எதுவும் செய்யறாரோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. என்னங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் சொல்றாரு பாருங்க, இங்க வந்து நான் இறங்கி வந்துட்டேன்னா, அதாவது உங்க இடத்தெல்லாம் வந்து பார்த்தேன்னா அங்க வந்து மக்கள்லாம் வந்து கூட்டிட்டு வாங்க, அதனால வந்து நான் வரல, நீங்க வந்து என்னை தப்பா நினைச்ச கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நம்மளோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா, இப்போ இவரோட அந்த கூட்டம் அதை இது மாநாடு போட்டு காட்டினார்ல, அந்த மாநாடு போட்டு காட்டினப்ப இறந்தாங்கல்ல, அந்த அவங்களோட தொண்டர்கள் நம்ம உறவுகள் இறந்தாங்கல்ல, அவங்கள வந்து பார்க்கறதுக்கு ஒரு 2 நாள் கழிச்சு வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து அனுப்பிவிட்டு இருந்தாங்க, பொறுப்பாளர்களை அனுப்பிவிட்டு இருந்தாங்க. அது போல நாச்சும் இதை செய்திருக்கலாமே.
அது அப்படிதானே அனுப்புனீங்க? இல்லை ஒருவேளை வந்து அவங்களோட பிரதத்தை இங்கே எடுத்துகிட்டு வந்துருங்க, சவத்தை இங்கே எடுத்துகிட்டு வந்துருங்க, நாங்கள் சடலத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து அதுக்கு வந்து என்ன மரியாதை செலுத்தணுமோ செலுத்திக்கிறேன், அதுக்கு அஞ்சல் செலுத்துறதோ செலுத்திக்கிறேன் அப்படியா சொன்னீங்க? அப்படி கிடையாதுல்ல. இவரோட அப்ரோச் எல்லாமே வந்து அந்த படத்துல எவனோ வந்து வசனம் எழுதி கொடுக்குற மாதிரியே இருக்கு. எவனோ வந்து போட்டு நல்லா குழப்பி வச்சிருக்கான், நீ ஒரு பெரிய தலைவன்னு சொல்லி வச்சிருக்கிறான். அதனால செய்யறது எல்லாமே தப்பு தப்பா இருக்குது. இப்போ அண்ணன், எங்க அண்ணன் சீமான் கூட சொன்னாங்க, இல்ல தம்பி வந்து செய்யணும்னு நினைச்சிருக்கிறாப்புல, அது வரைக்கும் நான் பாராட்டுறேன், அதை நாங்களும் பாராட்டுறோம், நீங்க செய்யணும்னு நினைச்சது வரைக்கும் பாராட்டுறோம். ஆனா ஆர்வம்ங்கிறது வேற, ஆர்வ கோளாறுங்கிறது வேற. இப்ப நீங்க பண்ணிருக்க என்ன தெரியுமா, ஆர்வ கோளாறு இது வரலாம். நீங்க செய்யறீங்க, அதை வந்து நான் வாழ்த்துறேன். யாருமே செய்யவே வரல, முன் வரல அப்படின்லாம் சொல்லிட்டு நான் வந்து புறக்கணிக்கலாம் மாட்டேன். எல்லா கட்சிக்காரர்களும் எல்லாருமே செய்வாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நாம் தமிழர் கட்சியில நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நானே சொல்றேன், ஏன் நாங்கள் வந்து அடுத்தவங்களை காட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா களத்துலையும் எல்லா தளத்திலையும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், சீமானின் தம்பிகள் வந்து நின்று இருந்திருக்கோம். கஜா புயலா அன்னைக்கு வந்து ஒதுங்கி போய் நின்னதெல்லாம் கிடையாது, கூடவே நின்றுட்டு இருந்திருக்கோம், மக்களோட நின்றுட்டு இருந்திருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ வந்து இந்த கடல் தீபன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் இறந்து போனார் பாருங்களேன், கடலூர்ல வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட சமயங்கள்ல அங்கே வந்து நாங்கள் எங்கள் அண்ணன் இங்கே தஞ்சாவூர்ல வந்து அண்ணன் நல்லதூரெல்லாம் இப்போ நம்ம கட்சியில் தான் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து நிவாரணப் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போனோன்னே அங்கே அந்த பாதுகாப்புக்கு இருப்பாங்களா, அது இராணுவத்தினர், அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இதுக்கு இந்தாண்ட வந்து இங்கே போகக்கூடாது, கரை வந்து எந்த நேரம் வந்தாலும் உடச்சிக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து யாரோட பிள்ளைங்க, தலைவனோட பிள்ளைங்க, சீமானோட தம்பிங்க, திரும்பி வராதெல்லாம் இல்லை. அந்த நம்ம அக்கா தங்கச்சிங்களுக்கு ஒரு சமயத்தில் என்ன தேவைப்படுமோ அதையும் வாங்கிக்கிட்டு, மெழுகுவர்த்தி வாங்கிக்கிட்டு, ஸ்டவ்வுலாம் வாங்கிக்கிட்டு, மண்ணெண்ணெய் வாங்கிக்கிட்டு, இப்போ போனோடனே நாங்கள் வந்து அங்கே இது கேஸ் எல்லாம் வந்து கொடுக்க முடியாதுல்ல, அரிசிகள் வாங்கிக்கிட்டு, ப்ரெட்டு வாங்கிக்கிட்டு, அவங்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ அந்த சமயத்துக்கு அது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு, அதை நாங்கள் தான் கொடுத்தோம்னு சொல்லிட்டு அது வந்து ஸ்டிக்கர் ஒட்டாமல் முழுவதுமே நம்ம அக்கா தங்கச்சி அங்கே இருந்தால் அவங்கள எப்படி போய் நம்ம பார்ப்போமோ, நம்ம உறவினர்கள் மாமாவோ சித்தப்பாவோ சித்தியா அங்கே இருந்தாங்கன்னா அவங்கள போய் வந்து நம்ம எப்படி வந்து பார்ப்போமோ அது போல தான் நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். ஆனால் என்ன செய்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள், அதாவது இந்த இராணுவத்தினர் வந்து பாதுகாப்பு நிற்பாங்கல்ல, அவங்க என்ன சொல்லிட்டாங்க, போகக்கூடாதுங்க, இதை மீறி போனீங்கன்னா அவன் சரி வராது அப்படின்ட்டாங்க. அண்ணன் நல்லதொரு, நானும் அண்ணன்ட்ட வந்து சொல்கிறேன், அண்ணன் இல்லைண்ணே அவன் போய் தானே அங்கே போய் கொடுத்தானே நல்லாயிருக்கும். ஆமாம் தம்பி, அங்கே போனாலும் தம்பி நல்லாயிருக்கும், நம்ம உறவுகளை பார்த்து நம்மளே கொடுத்துடணும் தம்பி அப்படின்றாரு. உடனே அவங்க என்ன கேட்குறாங்க, அப்போ நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்றாங்க. ஒன்று, எங்கள் உயிருக்கு எதானாலும் இந்த மாவட்ட நிர்வாகமும் இதுவும் பொறுப்பு இல்லை, எல்லாத்துக்குமே வந்து நாங்களே தான் ஓன் ரிஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓன் ரிஸ்க் வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் நல்லதுரை அவர்கள் வந்து எழுதி கொடுத்தாங்க.
நாங்கெல்லாம் அதை ஏற்றுக்கிட்டு அந்தாண்ட போய் வந்து நிவாரணப் பொருட்கள்லாம் கொடுத்து அவங்க கூட இருந்த நிவாரணப் பொருட்கள் கொடுத்தோம்னா பொருட்கள் கொடுக்கறதுக்கு போகிறதில்ல, எதுக்காக இங்கே போய் பார்க்குறதுங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கங்க. இப்போ துக்கத்துக்கு போகிறோம், ஒரு சாவு நடக்குது, அந்த இடத்துக்கு போகிறோம்னா எதுக்கு போகிறோம்? அந்த இடத்துல போய் நம்ம விழுந்து செத்துற போகிறோமா? அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன் துக்கத்தில் நான் இருக்கிறேன், இதை பற்றி நீ கவலைப்படாத. நீ இழந்த இழப்பை வந்து விலை மதிப்பற்றது தான், ஈடு இணை செய்ய முடியாது தான். ஆனாலும் உங்கள் கூட நாங்கள்லாம் இருக்கிறோம், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே போகிறது. கல்யாணத்துக்கு போகிறோம், கல்யாணத்துக்கு எதுக்கு நம்ம போகிறோம்? போகாம கூட இருந்துடலாமே. கல்யாணத்துக்கு எதுக்கு அவ்வளோ கூட்டத்தோட போகிறதுனா, நாங்களாம் இவ்வளோ பேர் இருக்கிறோம், எக்காரணத்தை ஒன்றும் கவலைப்படாத. இந்த சமூகம் வந்து நீயும் ஒன்னையும் சேர்த்துக்கிட்டு இங்கே சமூகத்தை வந்து சரியாக வந்து நம்ம வந்து வழிநடத்தி போகிறதுக்கு உண்டான அத்தனை வழிகளையும் உன்னோட துணையாக வந்து நாங்கள் நிற்போம், நீ இந்த சமூகத்தில் ஒருத்தன், நம்ம ஒரு குடும்பஸ்தன் அப்படின்னு சொல்லி அவனை வாழ்த்துறதுக்காக தான் நம்மளாம் போகிறது. அதுக்காக தான் கூட்ட கூட்டமாக போகிறது. ஒருத்தன் உடம்பு சரியில்லாமல் இருக்கான் சார், டாக்டர் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கிறாரு, அங்கே போய் எதுக்கு போகிறோம் நம்ம? அங்கே போகிறது என்னன்னா, கவலைப்படாத நான்லாம் இருக்கிறேன்னு ஒரு ஆறுதலாக ஒரு தைரியம் சொல்றதுக்கு அங்கே போனோம்னா ஒரு அந்த மன ரீதியாக வந்து அவங்களுக்கு சரியாயிடும். அதுக்காக தான் போகிறது. ஒன்று நீங்கள் சொல்லலாம், அப்போ விஜய்லாம் அது போல் வந்துட்டாருன்னா வந்து கூட்டம்லாம் நிறையா வந்துருமாங்க, அவர் இது வரைக்கும் எங்கேயும் வெளியில் வந்தது இல்லைங்கன்னா நீங்கள் சொல்றதெல்லாம் பொய். தூத்துக்குடி எங்கே வந்தார்? அப்போ போகல தூத்துக்குடிக்கு, தூத்துக்குடி போய் நிவாரண பொருள் கொடுத்தாருல்ல. ஏங்க நான் என்ன சொல்கிறேங்க, சில நேரங்களில் உதவிங்கிறத நீங்கள் செய்யாமல் இருக்கிறதே மிகப்பெரிய உதவியாக போயிடும். இல்லை நீங்கள் செய்யணும் முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே உங்கள் ஊரில் அந்த ஊரில் உள்ளவன் உங்கள் கட்சிக்காரவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள விட்டு செய்ய சொல்லிடலாம்ல. உதவணுங்கிற எண்ணம் சரிதான், நான் அதை வந்து கொச்சப்படுத்த விரும்பல. ஆனால் அது எப்படி செய்யணும்னு ஒன்று இருக்குல்ல, அவங்கெல்லாம் பஸ்ஸில் அழைச்சிட்டு வந்து நீங்கள் வந்து மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அதில் திமுக காரன், அண்ணா திமுக காரவங்க, பிஜேபி காரவங்க, அவங்க எல்லாரையுமே சேர்த்து அழைச்சிட்டு வந்திருப்பீங்க. உங்கள் மாவட்டத்தில் அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்திருப்பாரு. அந்த அளவுக்கு நல்லவங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மாதிரி அவங்கெல்லாம் அப்பெல்லாம் இல்லையே, எல்லாம் வந்து வேற மாதிரிலாம் ஆக்கி வச்சிருக்கிறாங்க, ரசிக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர நீங்கள் சொல்ற கட்டளையை வந்து அவங்க வந்து கடைப்பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு வந்து அவங்க வந்து இன்னும் அரசியலுக்கு வந்து பழக்கமாயிட்டாங்களா அப்படின்னா அப்பெல்லாம் ஆகலை. ஏன் ஆகலைன்னா நீங்களும் இன்னும் பழக்கமாகல, எதை எப்படி செய்யணும்னு தெரில. ஒரு நாளைக்கு ஒரு துக்கம் உழுந்துருதுன்னா அந்த சமயத்துலேயும் அப்படிதான் சொல்லுவீங்களா, அங்கே பணத்தை எடுத்துருவாங்க, நான் அதுக்கு முன்னாடி வந்து அழுதுட்டு போறேன், அங்கே வந்து கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிடுவீங்களா? ஓட்டு கேட்க வெளில போக மாட்டீங்களா? இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல யாராவது இது போல வேலை செஞ்சிருக்காங்களா? எனக்கு தெரியல, பாக்குறவங்க நீங்க இருந்தா சொல்லுங்க, யாராவது இது போல செஞ்சிருக்கிறாங்களா? அப்போ ட்விட்டர்ல வந்து இது போடுறதும், அதே போல வந்து இந்த வாட்ஸ்அப்ல போடுறதும், இந்த ஃபேஸ்புக்கில் போடுறதும், இடையில வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டம் வச்சுக்கிட்டு அது கொஞ்சம் பெரிய படமா, ஃபோட்டோ ஷூட்டுங்கிறது அவங்கள போய் சேர்ந்துரும், இது வந்து ஒரு பெரிய படமா வச்சு படத்தை காட்டிக்கிட்டு நாங்கள் தான் வந்து தமிழ்நாட்டை வந்து ஆள போகிறோம் அப்படின்னா இது எப்படி இருக்குது? நீங்க சொல்றீங்கல்ல கொள்கை தலைவர்னு ஒருத்தவரை, ஐயா பெரியார் அவர்களை, அவர் இப்படிதான் பண்ணாரா?
அவர் கடைசி வரைக்கும் மூத்திர போய் தூக்கிட்டுல போனார் எல்லா இடத்துக்கும். அவருக்கு ஆரம்பத்துல எதிர்ப்புகள்லாம் நிறைய இடத்துல எதிர்ப்புகளும் இருந்தது. செருப்பால மேற்கொண்டு எடுத்து அடிச்சானே, அதெல்லாம் வாங்கிட்டு தானே அவர் இருந்தாரு. ஒரு செருப்பு இங்கே போட்ட இன்னொரு செருப்பையும் எடுத்து போடுறான்னு சொல்லிட்டு தானே இருந்தாரு. உங்க தலைவர் தான் நீங்க சொல்றீங்களா, அதே தலைவர் தான். அப்போ எதையுமே நீங்க வந்து படிக்கவும் இல்லை. நீங்க என்ன செய்றீங்க, யாராவது படிச்சுக்கங்கன்னு சொல்றீங்க. உங்களுக்கு ஆர்வம் இருக்கு சார், இல்லைன்னு சொல்ல. இப்போ வந்து உங்களை வந்து அறிமுகப்படுத்தி வச்சாரு பாருங்க விஜயகாந்த் அவர்கள். அவர்கள்லாம் முன்னத்தேர்களை எடுத்துக்கங்க, எப்படி வந்து அந்த களத்துல இறங்கி நிற்பாரு, யாருமே தெரிஞ்சுக்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. ஆனா வந்துட்டோம், அந்த இடத்துல நம்ம வந்து இறங்கணும்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா முழுவதும் தகுதியாயிடணும். நான் கார்லாம் வாங்குவேன், டிரைவர் வச்சு தான் ஓட்டுவேன் அப்பெல்லாம் இருக்கக்கூடாது. டிரைவர் வச்சும் ஓட்டலாம், ஆனா நமக்கும் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்ல. கொள்கையா? நான்லாம் கொள்கையெல்லாம் எழுத மாட்டேன், ஏன் தலைவர் தான் சொல்லணுமா? நீங்களாம் கொள்கையை சொல்லுங்க. அது வேற பெருமையாக வேற பேசிட்டு உட்காந்துருந்தீங்க மாநாட்டில். தலைவனுங்கிறவன் கொள்கையை வந்து சொல்லணும், தலைவனுங்க வழி நடத்துறவனா இருக்கணும். அவனுக்கு எந்த வழிக்கு போறோம்னு தெரியலன்னா அப்புறம் எப்படி இருக்கும்? அப்போ இதெல்லாம் அப்படிதான் இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாத்திக்கணும். இது வந்து ஒரு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாங்க, அவர்களெல்லாம் செய்யவே இல்லையே அப்படின்னா, அவரு செய்யறாரு செய்யலை, நீங்க செய்யறேன்னு சொல்லி தானே வந்திருக்கீங்க. இல்லை நீங்க வந்து நாம் தமிழ் கட்சியில செஞ்சிருக்கீங்களான்னா எவ்வளவோ செய்திருக்கிறோம். இது போல வெள்ள நிவாரணம்னா அந்த இடத்துல வந்து துள்ளி குதிச்சு வர்றதுதான் அண்ணன் சீமான் தவிர கிடையாது, நாம் தமிழ் கட்சி பிள்ளைகளை தவிர வேற எதுவுமே கிடையாது. சில நேரங்கள்ல வந்துங்க உதவி செய்யறதுங்கிறதே நீங்க வந்து பேசாம இருந்தாலே மிகப்பெரிய உதவி ஆயிடும். அந்த பகுதியில் உள்ள நம்மளோட தொண்டர்கள் இருக்காங்களா, அதான் எங்களுக்கு அண்ணன் தம்பிங்க, உங்களுக்கெல்லாம் தொண்டர்கள், ஏன்னா நீங்க தலைவர் இல்லை, உங்க தொண்டர்கள் இருக்காங்களா, அவங்கள்ட்ட செய்ய சொல்ல வேண்டியதானே. நீங்க கூட ஒரு அறிக்கை கொடுத்தீங்கல்ல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, எல்லா டிவிலையும் வந்துருந்துச்சுல்ல, அந்த மக்களுக்கு துன்பம் போற வரைக்கும் நீங்க எல்லாம் அங்கதான் கூட நிக்கணும்னு அவங்களாம் இருக்காங்க இல்லைங்க, அவங்கள்ட்ட செய்ய சொல்ல வேண்டியதானே. அவங்க எல்லாரையும் கொண்டாந்து சென்னையில் உட்கார வச்சு அந்த இடத்துல வந்து அவங்கள்ட்ட ஒரு நீங்க பேசுற மாதிரி பேசி அது நல்லாவா இருக்குது? யாரோ உங்களுக்கு ஒருத்தவங்க ஐடியா கொடுத்துருக்கானே வச்சுக்கோங்க, நீங்க சிந்திக்க வேண்டாம். இப்போ ஏதோ ஒரு கதை சொன்னா எல்லா கதையுமே எடுத்துக்கிறீங்க, நீங்க சிந்திக்கல, இந்த கதையை வந்து எடுத்தோம்னா சரியா இருக்கும், இதை போட்டோம்னா இந்த படம் வந்து ஓடும், இதெல்லாம் நீங்க வந்து தேர்ந்தெடுக்கிறது கிடையாது இதெல்லாம். அப்படியே இது போல மக்கள் பிரச்சனைக்குன்னு இறங்கி வரும்போது இவங்க அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்களா, அவங்க இப்படிதான் இருந்தாங்களா? ஐயா கருணாநிதி இருந்தாங்களா, அவங்க இப்படிதான் இருந்தாங்களா? ஏன் எங்க அண்ணன் சீமான், அதை வந்து நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. எல்லா இடத்துலையும் வந்து முன்னாடி நிற்கிறவன் எங்க அண்ணன் தான். அண்ணனுக்கு அப்புறம் தான் எல்லாம். அண்ணன் கூட வந்து பழகி பார்த்தாலும் சரி, அவரோட பயணிச்சு பார்த்தாலும் சரி, உண்மையை நேசிச்சு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் வந்து அவரோட அருமை தெரியும். எதுக்காக வந்து அண்ணன் சீமான் வந்து உங்களை வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் விட்டு கொடுக்காம இருக்காரு பாருங்க பார்ப்போம். நீங்களா வந்து அப்படியே இருப்பீங்க. உங்க பசங்களை என்ன பேச்சு பேசுறாங்க தெரியுமா? நாங்க நினைச்சு கருத்தியெல்லாம் சொல்றோம், இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி உங்க மேல உள்ள அக்கறையில தான் நானும் சொல்றேன். அந்த படத்தை வந்து முத நாள் பாக்குறவன், இன்னைக்கு வந்து உங்க பாட்டுல இருந்து படத்தை வரைக்கும் நேசிக்கிறவன் நான். எதுக்கு சொல்றேன், ஒரு காமெடியா போயிடுது. நீங்க வந்து திரையுலகத்துல வந்து சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, அரசியல்ல வந்து இங்க பவர் ஸ்டாரோட ஒரு காமெடி ஸ்டார் ஆட்டம் போயிடுவீங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது இதுல. அப்ப இதெல்லாம் மாத்தணும்ல.
அதுக்காக தான் வந்து நம்ம இந்த வீடியோ நம்ம போடுறோம். இப்போ அங்கேருந்து வந்து நீங்கள் எல்லாரையும் இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாத்தையும் நீங்கள் வந்து பேசுனதுனால அவங்களுக்கு வந்து எல்லாம் சந்தோஷமாயிட்டாங்கன்னா அவங்க யாராக இருப்பாங்க? பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த பகுதி மக்கள் தான் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் வந்து அவங்க உங்களை வந்து பார்க்கணும், ஒரு நடிகரை பார்க்கணுன்ற அந்த ஒரு ஆர்வத்தில் பஸ்ல ஏறி வந்திருக்கிறாங்க. இன்னும் பல இடங்களுக்கு வந்து போக முடியாத நிலைமையில இருந்திருக்கு. இந்த நேற்று அமைச்சர் மேலெல்லாம் வந்து சேத்தெல்லாம் வீசி இருக்கிறாங்கல்ல. அப்போ அது போல இடங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் வந்து உங்கள் ஆட்கள் நினச்சி போக சொல்லலாம். அப்படி இல்லையா பேசாம நினச்சிருந்துடலாம். அதை விட்டுட்டு வந்து இது வரைக்கும் காமராஜர்ல இருந்து, கக்கன்ல இருந்து, இப்போ இருந்த ஐயா கலைஞர்ல இருந்து, ஜெயலலிதால இருந்து, எம்ஜிஆர்ல இருந்து பல தலைவர்களை பார்த்தது இந்த தமிழ்நாடு. ஆனா இது போல ஒரு தலைவரை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டாந்து சேர்த்துட்டீங்க. எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சு தேர்தல் வச்சுதான் தோப்பாங்க. நீங்க இதே போல செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, தேர்தல் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தோத்து போயிடுவீங்க. முதல்ல உங்களுக்கு யார் யோசனை கொடுக்குறாங்களோ அந்த ஆளை மாத்துங்க நீங்க முதல்ல. இப்படிலாம் வந்து யோசனை கொடுத்தா என்ன இருக்குது இதுல? விஜயகாந்த் சொல்லுவார் தெரியுமா, சின்ன கவுண்டர்ல அந்த டைலாக் வந்து மனசுல ஏத்திக்கங்க. பால் கொடுக்குங்கிறதுனால மாட்டுக்கு வந்து கொம்புல கறந்த பால் வராது, காம்புல கறக்கணும் பாரு. அது போல நீங்க உதவி செய்யணுங்கிறது சரிதான், ஆனா எங்க செய்யணும் எப்படி செய்யணும்னு இருக்குது. அவங்களுக்கு ஆறுதலா போய் நீங்க நில்லுங்க அப்படின்னு ஒரு அறிக்கை கூட நீங்க கொடுத்துட்டு பேசாம இருங்க. உங்களோட அந்த கட்சிக்காரவங்க உங்க தொண்டர்கள் வந்து அந்த வேலையை பார்த்துக்குவாங்க. அதை விட்டுட்டு வந்து இந்த ஒரு அரைக்குறை வேலையை செய்யாதீங்க. ஒரு 300 பேரை கூப்பிடுறது, அங்கே வந்து 3000 பேர் 4000 பேர் 10,000 பேர் கிடப்பான். ஒரு 300 பேரை கூப்பிட்டு வந்து செஞ்சீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. அதனால அதெல்லாம் விட்டுருங்க. உண்மையிலேயே மக்கள் மேலே அக்கறை இருந்துச்சுன்னா இனிமேல் நினச்சா அரசியல்லாம் படிங்க. நீங்கள் முதல்ல படிச்சுட்டு அரசியல் வந்து பயிலரங்கு மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, சீமான் என்ன செய்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு பாருங்க. அதான் உண்மையான மக்களுக்கான அரசியலாக இருக்கும். மக்களுக்கு அதான் நீங்கள் செய்யணும். அதான் அப்படி செஞ்சீங்கன்னா தான் அது உண்மையான அரசியலாக இருக்கும். மக்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நன்மையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். தப்பாக நினைக்க வேண்டாம். இதை வந்து ஒரு பாடமாக எடுத்துட்டு திருத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.